தொண்டை கட்டிக்கொண்டது. நெடுநேரம் பேச விரும்பினாலும் நேரம் மற்றும் உடல்நலம் ஏதுவாக இல்லை. தமிழ் மண்ணில் தோன்றிய ஒரு மகத்தான அறிஞரால் படைக்கப்பெற்ற நூல். ஆனால் அது தமிழர்களுக்குரியது என்று மட்டும் இல்லாமல் உலக மாந்தர் யாவருக்குமானது என்பதால் தான் அதனை உலக பொதுமறை என்று அறிஞர் பெருமக்கள் போற்றுகின்றனர். உலகம் தழுவிய அளவில் எண்ணற்ற பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமைக்குரிய நூல். அன்றைக்கு இருந்த சூழல், இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்து முடிந்த காலம் அது நாற்பத்தி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரையில் ஒன்பது ஆண்டு காலம் இரண்டாம் உலகப் போர் நடந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அதிலே கடுமையான பின்னடைவை சந்தித்தது, வீழ்ச்சியை சந்தித்தது, தோல்வியை தழுவியது. ஆங்கிலேயன் பல நாடுகளுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டிய நெருக்கடிக்கு ஆளானான். பின்வாங்கி ஓட வேண்டிய நெருக்கடி உருவானது. ஆனால் வரலாற்றை திரிக்க பார்க்கிறார்கள். தமது வெறுப்பை மூலதனமாக வைத்து வேண்டாதவர்கள் மீது பழி சுமத்துவதும் அவதூறு பரப்புவதும் திரிபுவாதிகளின் உத்திகள், செயல் தந்திரங்கள். அப்படித்தான் தோழர்களே ஐயன் திருவள்ளுவர் இன்றைக்கு அந்த கும்பலால் காவிரி உடை உடுத்த பெற்று படங்கள் பரப்பப்படுகின்றன. சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்காக திருக்குறளை படைத்தார் என்று எவ்வளவு பெரிய பொய், புரட்டு, திரிபுவாதம். தமிழ்நாடே கொந்தளித்து கொதித்து கொந்தளித்து எழுந்திருந்திருக்க வேண்டும், வீதிக்கு வந்திருக்க வேண்டும். இது வள்ளுவன் என்கிற தனிநபரை பாதுகாப்பதல்ல, தமிழ் சமூகத்திற்கான வரலாற்று பாரம்பரியத்தை பாதுகாப்பதற்கான ஒரு தேவை இருக்கிறது. வள்ளுவரை விழுங்க பார்க்கிறார்கள்.
சனாதனத்தை எதிர்த்த மாபெரும் புரட்சியாளர்கள், சமகால புரட்சியாளர்கள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தோன்றிய புரட்சியாளர்கள் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும். தந்தை பெரியாரை அவர்களால் வெறுத்து எதிர்த்து விமர்சிக்க முடிகிறது. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரை அவர்களால் எதிர்த்து விமர்சிக்க முடியவில்லை. என்ன செய்கிறார்கள் என்றால், அம்பேத்கர் இந்துத்துவ தலைவர், அம்பேத்கர் பௌத்தத்தை தான் ஏற்றுக்கொண்டார், அம்பேத்கர் இந்து மதத்தை அழிக்க நினைக்கவில்லை, அம்பேத்கர் அப்படி நினைத்திருந்தால் முஸ்லீமாக மாறியிருப்பார், இஸ்லாம் தழுவியிருப்பார், அப்படி நினைத்திருந்தால் அந்நிய மதமான கிறிஸ்தவத்தை தழுவியிருப்பார், விதேசி மதங்களான கிறிஸ்தவத்தையோ இஸ்லாத்தையோ அவர் ஏற்கவில்லை. மாறாக இந்தியாவில் தோன்றிய இந்து மதத்தின் இன்னொரு கிளையாக இருக்கிற மகாவிஷ்ணுவின் அவதாரமாக பிறந்த கௌதம புத்தரின் போதனைகளை ஏற்று பௌத்தராக தன்னை மாற்றிக்கொண்டார். எனவே அவர் இந்து மதத்தின் பாதுகாவலர் என்று அப்பட்டமான பொய்யை புரட்டை மக்களிடத்திலே பரப்பி அவரை விழுங்க பார்க்கிறார்கள், விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள். அம்பேத்கருக்கு ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுகிறார்கள், அம்பேத்கர் பிறந்த நாள் நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். இதுவெல்லாம் திரிபுவாத நடவடிக்கைகளில் ஒரு அங்கம். அம்பேத்கரை விழுங்கி செரிக்க முயற்சிப்பது அம்பேத்கர் மீது அவர்கள் கொண்டிருக்கிற வெறுப்பின் இன்னொரு அடையாளம் அது. ஆனால் அப்பாவி dalit மக்கள், அவனும் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட வரான், அதையே நீ தடுக்கிற, அவன் அம்பேத்கர் ஜெயந்தி கொண்டாடுறான், அம்பேத்கர் சிலைக்கு மாலையிடுகிறான், காலை தொட்டு பிரதமர் modi வணங்குகிறார். பிரதமர் பதவியேற்க போகிற போது அம்பேத்கர் சிலைக்கு போய் மாலை அணிவித்துவிட்டு அவர் பாதத்தை தொட்டு வணங்கிவிட்டுத்தான் போனார். அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்கிவிட்டுத்தான் போனார். இதுவெல்லாம் ஏமாற்று வித்தை, மோசடி வித்தை, மக்களை ஏய்க்கிற வித்தை, திரிபுவாதத்தின் ஒரு அங்கம். அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
எப்படி கௌதம புத்தரை திரிபுவாதம் செய்து தங்களுக்கானவராக உள்வாங்கிக் கொண்டார்களோ, அதை போல அம்பேத்கர் அவர்களை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை தங்களுக்கானவர் என்று திரிபுவாதம் செய்து விழுங்கி செரிக்க பார்க்கிறார்கள். அந்த வரிசையில் இன்றைக்கு நந்தனையும் கையில் எடுக்கிறார்கள். இன்றைக்கு சுவாமி சகஜானந்தாவுடைய பிறந்த நாள். சிதம்பரம் நந்தனார் பள்ளியை நிறுவிய ஒரு துறவி, அவருடைய பிறந்த நாள் விழாவை சங்க பரிவாரங்கள் கொண்டாடுகின்றன. இது திரிபுவாத நடவடிக்கைகளில் ஒரு அங்கம். அந்த வகையில்தான் ஐயன் திருவள்ளுவனையும் உள்வாங்கி செரிக்க பார்க்கிறார்கள், விழுங்க பார்க்கிறார்கள். தமிழ் பாரம்பரியத்தை, வரலாற்று பாரம்பரியத்தை சிதைக்க பார்க்கிறார்கள். ஐயன் திருவள்ளுவர் இந்து மத துறவியா, மடாதிபதியா, புராண கதைகளை நம்பியவரா, ராமாயண மகாபாரதம் போன்ற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டவரா? தயவு கூர்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் கண் முன்னால் நம் காலத்தில் ஐயன் திருவள்ளுவர் பற்றிய கருத்துக்கள் திரிபுவாதம் செய்யப்படுகின்றன, திரித்து பரப்பப்படுகின்றன. இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயக சக்திகளுக்கு உள்ளது. சாதி, மதம் என்கிற வரம்புகளை கடந்து, அடையாளங்களை கடந்து உலகம் முழுவதும் வாழுகிற மனித குலத்துக்கு பொதுவான வாழ்வியல் நெறியை அறநெறிகளாக வழங்கியிருப்பவர், காலத்தால் அழிக்க முடியாத பெருஞ்செல்வம், மகத்தான கொடை திருக்குறள். இதனை திரிக்க பார்ப்பது, முயற்சிப்பது மிகவும் ஆபத்தானது. ஆகவேதான் தோழர் பொழிலன் அவர்கள் இதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே ஒரு மாநாடு நடத்தினார்.
இப்போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள திருக்குறள் அமைப்புகள் அனைத்தையும், திருவள்ளுவர் அமைப்புகள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து பேரவையம் என்கிற பெயரில் இந்த அமைப்பை தொடங்கியிருக்கிறார். அவருடைய நல்ல முயற்சி வெற்றி பெற வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக நிற்போம் என்று உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் திருக்குறளுக்கு மெய்ப்பொருள் உரை எழுதியிருக்கிறார். பாவாணர் எழுதியிருக்கிறார். பண்டிதர் அயோத்திதாசர் எழுதியிருக்கிறார். பலரும் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுடைய வழியில் நின்று திருக்குறளுக்கு எதிரான திரிபுவாதத்தை வீழ்த்தி சங் பரிவார் கும்பலிடமிருந்து திருவள்ளுவரையும் திருக்குறளையும் மீட்டு பாதுகாக்க இந்த பேரவையும் முன்னெடுக்கிற அனைத்து முயற்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் உற்ற துணையாக இருப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.